பரக்காத்துஹு. நஹ்மது நுஸல்லி அலா ரசூலி கரீமி அம்மா பாத். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். இன்னும் சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை அப்படியே பின்பற்றி வந்த சத்திய சஹாபாக்கள் மீதும் தாபியீன்கள் மீதும் தபக் தாபியீன்கள் மீதும் இங்கு அமர்ந்திருக்கும் உங்கள் மீதும் என் மீதும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு இஸ்லாமிய கலாச்சாரமும் நவீன அனாச்சாரமும். நம்முடைய இஸ்லாமிய மதமோ கலாச்சாரமோ பள்ளிக்குள்ள வரும்போதும் அப்புறம் பள்ளியிலிருந்து போகும்போதும்னு பள்ளியில அடங்குற விஷயம் மட்டும் அல்ல. கலாச்சாரம் அப்படிங்கிறது நம்ம வந்து கட்டுப்படுத்துற விஷயம் அல்ல, மாறாக நம்மளை வந்து ஒழுங்குபடுத்துற விஷயமா தான் நம்மளோட இஸ்லாமிய கலாச்சாரம் வந்து இருக்கு. ஆனா எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, மற்ற மதத்தினர் வந்து முஸ்லீமா அவங்க அப்படிதான் இருக்கணும், அவங்க வந்து ஹிஜாப் போட்டு தான் இருக்கணும், அவங்க வந்து ஒவ்வொரு விஷயத்திலையும் ரொம்ப இதா இருக்கணும், அப்படி அப்படி இருப்பாங்க இப்படி இருப்பாங்கன்ட்டு நம்மளோட கலாச்சாரத்தை வந்து ரொம்ப கஷ்டப்பட்ட இஸ்லாமா இருக்கான் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. நம்மளை நான் மற்ற சமூகம் வந்து நம்மளை வந்து அப்படிதான் நினைச்சிருக்கு. நம்மளை வந்து இஸ்லாம் எந்த விதத்துலயும் வந்து கட்டுப்படுத்தல. நம்முடைய இஸ்லாம் தான் நம்மளை கல்வி கற்றுக்கொள்ள சொல்லுது. சீன தேசத்துக்கு சென்றாவது சீர சீரிய கல்வியை கற்றுக்கொள் என்று சொன்னது யாருன்னா நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் தான். அதே இஸ்லாம் தான் நமக்கு பெண்ணுரிமையும் கொடுத்திருக்கு. அதே இஸ்லாம் தான் நமக்கு வாரிசுரிமையும் கொடுத்திருக்கு. அதான் அதாவது நம்மளுடைய இஸ்லாமிய கலாச்சாரத்துல தான் ஒவ்வொரு விஷயத்தை பத்தியும் சொல்லியிருக்காங்க. அதாவது பெற்றோரை பெற்றோர்கிட்ட எப்படி நடக்கணும், கணவன் கிட்ட எப்படி நடக்கணும், அண்டை வீட்டார்கிட்ட எப்படி நடக்கணும், இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் நம்மளோட கலாச்சாரம் இஸ்லாமியத்துல இஸ்லாமிய மதத்துல மட்டும்தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம தூங்கு காலை காலையில தூங்கி எந்திரிச்சதுல இருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் ஒவ்வொரு விஷயத்திலுமே நம்மளோட கலாச்சாரத்தை வந்து நம்ம பின்பற்றணும். அதனால கலா நம்மளோட கலாச்சாரத்துல முஸ்லீமாகிய நான் நம்ம நம்ம தான் முதல்ல புரிஞ்சுக்கணும். கலாச்சாரம் அப்படிங்கிறது நம்மளை கட்டுப்படுத்தல, மாறாக நம்மளோட வாழ்க்கையை வந்து ஒழுங்குபடுத்துறது தான் அப்படின்னு சொல்லி முஸ்லீமாகிய நம்ம முத அதை முத தெரிஞ்சுக்கணும். அதே முஸ்லீம் ஆகிய நம்ம தான் நம்முடைய கலாச்சாரத்தை சீரழிச்சுக்கிட்டு இருக்கோம். எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து நம்மளுடைய கலாச்சாரத்தை பயன் பின்பற்றாம மேற்கத்திய கலாச்சாரம், அதாவது வெளிநாட்டு கலாச்சாரத்தை தான் நம்ம வந்து பின்பற்றோம். ஒவ்வொரு விஷயத்திலையும் தன்னுடைய அழகை மூடி மறைக்க தான் ஹிஜாப் போட சொல்லி ஹிஜாப் போட சொல்லி சொல்றாங்க. ஆனோடைய தன்னுடைய அழகை இன்னும் வெளிப்படுத்துறதுக்காக தான் இப்ப உள்ள மக்கள் வந்து அந்த ஹிஜாப்பே போடுறாங்க. எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹிஜாப் இப்ப உள்ள பெண்கள் வந்து வயசு பெண்கள் பாத்தீங்கன்னா அழகழகா டிசைன் டிசைனா அந்த ஷாலுங்க எடுத்துக்கிறாங்க. அந்த ஷாலை வந்து எப்படி போடுறாங்க அப்படின்னா, அந்த கழுத்துக்கு மட்டுமே போடுறாங்க. இந்த வீட்டு வேலை பாக்குறவங்க தலைக்கு வண்டு கட்டி வச்சிருப்பாங்க பாத்தீங்களா, அது மாதிரி இவங்கெல்லாம் இந்த ஷாலை என்ன பண்றாங்கன்னா கழுத்தோட சேர்த்து வண்டு கட்டிக்கிறாங்க. கொஞ்சம் கூட இறங்காது, அந்த கழுத்து வரைக்குமே இருக்கும். அது டிசைனா கட்டிக்க வேண்டியது. அழகுக்காக அந்த ஹிஜாப் போட சொல்லி அல்லா தாலா சொல்லியிருக்கான். மானத்தை மறைக்கிறதுக்காக தான் அல்லா தாலா வந்து ஹிஜாப் போட சொல்லி சொல்லியிருக்கான். அப்புறம் வந்து அப்புறம் வந்து வெளிநாடு நம்ம சாப்பிட்றதுக்கான சுன்னத்தை ரசூலுல்லாஹ் வந்து நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. எப்படி சாப்பிடணும், மூன்று விரலால சாப்பிட்றது சுன்னத்து அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா நம்ம என்ன பண்றோம், வெளிநாட்டு இதை கலாச்சாரத்தை பயன்படுத்தி ஸ்பூன்ல தான் யூஸ் பண்றோம். இந்த இந்த டிஷ்ஷுக்கு இந்த ஸ்பூன் யூஸ் பண்ணலாம், மேகியா அந்த ஸ்போக் ஸ்பூன் யூஸ் பண்ணலாம், இந்த சாப்பாடு சாப்பிடும்போது இந்த, அதாவது இந்த விதமா நம்ம ஸ்பூனை தான் யூஸ் பண்றோம். விரலை சூப்பி சாப்பிடுவது சுன்னத்துங்கிறாங்க. நம்ம விரல்ல சாப்பிட்டாதானே அந்த விரலை சூப்பி சாப்பிட முடியும். அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம வந்து மே அந்த வெளிநாட்டு கலாச்சாரத்தை தான் நம்ம இது பண்றோம். ஆறு மணிக்கு மேல பெண்கள் வந்து வெளியில போக கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றது நம்மளுடைய கலாச்சாரம். ஆனா இப்ப இருக்கிறதுல ஐடி கம்பெனில நைட்டு தான் வேலையே தர்றாங்க. அப்ப அந்த அளவுக்கு அந்த வீட்டு பெண்கள் வந்து அந்த இந்த இப்ப உள்ள வயசு பசங்களை ஐடிக்கு படிக்க வச்சுட்டு நைட் ஆனாலும் பரவாயில்ல வேலைக்கு அமுச்சு விட்டு சம்பாதிக்கிறதுல தான் பாக்குறாங்களே தவிர நம்மளுடைய கலாச்சாரம் வீணா போகுதே அப்படின்னு சொல்லி நினைக்க மாட்டேங்கிறாங்க. அதே மாதிரி
மிட் நைட் பிரியாணி சாப்பிட்றாங்க.
ஆமா ஹஜ்ரத், எங்க பார்த்தாலும் முஸ்லீம் கூட்டம் தான் ஹஜ்ரத் அதிகமா இருக்கு.
நைட்டு ரெண்டு மணி மூணு மணிக்கு மிட் நைட் பிரியாணி சாப்பிட்றதுக்காண்டி போகிறாங்க.
ம்
ஆ.
அதே மாதிரி அந்நிய ஆண்கள் அந்த அந்த காலத்து சஹாபியா பெண்கள் வந்து அந்நிய ஆண்களை வீட்டுல விடுறதுக்கு, பெண்களை வீட்டுல விடுறதுக்கே கணவர்கிட்ட சம்மதம் வாங்குவாங்க. இப்ப உள்ள பெண்மணி என்ன பண்றாங்கன்னா கணவர்கிட்ட அதிகமா பேசுறாங்களே இல்லையா, மத்த அந்நிய ஆண்கள்கிட்ட தான் அதிகமா பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அதாவது ஒரு ஒரு மிட்டாயை பாத்தீங்கன்னா அது கவரோட இருந்துச்சு அப்படின்னாக்கா அதுகிட்ட எதுவுமே வராது. அதே ஒரு அதை கவரை பிரிச்சு வச்சுட்டோம் அப்படின்னாக்கா அதுல எறும்பு, ஈ, கொசு எல்லாமே வந்து மொக்க ஆரம்பிச்சிடும். அது மாதிரிதான் நம்ம அணிகிற ஆடையும் அப்படிதான் இருக்கணும். நம்ம அணிகிற ஆடை வந்து ஒழுங்கா இருந்துச்சு அப்படின்னாக்கா நம்மளை நம்ம நம்மளை வந்து எந்த தீங்கும் வந்து நெருங்காது. ஆனா இப்ப இருக்கிற ஆடை வந்து ரொம்ப இதாவே இருக்குது. என் பக்கத்துல உள்ளவங்க, பக்கத்து வீட்டுல உள்ளவங்க சொன்னாங்க என்கிட்ட வந்து, இது மாதிரி எங்க வீட்டுக்காரர் வந்து அதிக பெண்கள்கிட்ட பேசுறாங்க போன்ல, அதெல்லாம் கூட எனக்கு பெருசா தெரியல. ஆனா அதுல வந்து ஒரு இஸ்லாமிய பெண்ணும் இருக்காங்க. அந்த இஸ்லாமிய பெண்ணு உங்களோட கலாச்சாரத்தை வந்து நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா அந்த இஸ்லாமிய பெண்ணு எங்க வீட்டுக்கார்ட்ட பேசுறதா எனக்கு ரொம்ப மனசு வேதனையா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னாக்கா நம்மளோட கலாச்சாரத்தை வந்து நம்ம முழுமையா பின்பற்றல அப்படின்றா. இப்ப கலாச்சாரம் வந்து திடீர்னு இப்ப வயசுக்கு வந்த பொண்ணுகிட்ட போய் இந்த மாதிரி நட அந்த மாதிரி நடன்னு சொன்னாக்கா சட்டுன்னு வராது. சின்ன பிள்ளையில இருந்தே, அதாவது அந்த பிள்ளை அந்த வளர ஆரம்பிக்கிறதுல இருந்தே நம்மளோட இஸ்லாத்திய இஸ்லாமிய கலாச்சாரத்தை பின்பற்றியா வளர சொல்லி நம்ம அதை நம்ம அப்பத்துல இருந்தே பழகினா மட்டும்தான் அந்த இஸ்லாமிய கலாச்சாரத்தை வந்து பின்பற்றி வர முடியும். அந்த அந்த நாட்டுல இப்படி இருக்காங்க, இந்த நாட்டுல இப்படி இருக்காங்கன்னு நம்ம வந்து அந்த நாட்டை பத்தியே தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இஸ்லாம் அவ்வளோ அதை பற்றி பின்பற்றி வாழ்றதுனால நம்மளோட கலாச்சாரத்தை ரொம்பவே நம்ம சீரழிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். அதே போல அல்லாஹ் தாலா குர்ஆனில் சொல்றான், வகுல்லில் முஃமினாத்தி, நபியே நீர் கூறுவீராக, முஸ் முஃமினான பெண்களுக்கு நீர் கூறுவீராக, யஹ்லுல்ன மின் அப்சாரிஹின்ன, அவருடைய பார்வையை தாழ்த்தி கொள்ளுமாறும், வயஹ்ஃபல்ன ஃபுரூஜஹுன்ன, அவர்களுடைய மறைவிடத்தை பாதுகாத்து கொள்ளுமாறும், வலா யுப்தீன ஜீனத்தஹுன்ன இல்லா மா லஹர மின்ஹா, அவர்களில் இருந்து யதார்த்தமாக தெரியக்கூடிய விஷயங்களை தவிர வேற எதையும் வெளிப்படுத்த வேண்டாம் என்று நபி ஸல்லல்லாஹு திருக்குர்ஆன்ல வந்து அல்லாஹ் தாலா கூறியிருக்கான். ஆனா இப்ப உள்ள பெண்கள் வந்து அந்த ஃபர்தா அணியிறதை எப்படி அணியறீங்க அப்படின்னாக்கா, அந்த லூசா இருந்தா கூட அம்மா இது எனக்கு லூசா இருக்கு, இது எனக்கு வந்து உடம்புக்கு தகுந்தாப்புல புடிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம உடம்பு தெரியிற அளவுக்கு இறுக்கமா தான் இப்ப உள்ள ஃபர்தா வந்து நம்ம அணிய ஆரம்பிக்கிறோம். இப்ப உள்ள பெண்கள், அந்த வயசு பெண்கள் கூட அந்த காலத்து பெண்களை போனாங்க, அம்மா நீ லூசா போட்டு வர, நீ என் கூட வராதம்மா போம்மா, நீ இப்படி மக்கானா போட்டு வந்தா என் கூட வராதம்மா போம்மா, அழகா வர்றதா இருந்தா வாமா அப்படின்னு சொல்லி நம்மள லூசா போட்டுட்டு வந்தா கூட நம்மளை கூட மாத்திருவாங்க போல இருக்கு இந்த காலத்து பெண்கள் வந்து. இன்னொரு விஷயம் வந்து இந்த கலாச்சாரத்தை சீரழிக்கிற விஷயம் வந்து இன்னொன்று வந்து இந்த ஃபோனு ஃபோன் மட்டும் இல்லை, சோசியல் மீடியா எல்லாமே. அதாவது ஃபோன் வந்து ஃபோனை யூஸ் பண்ணுறது எப்படின்னா, கத்தியை வைத்து நம்ம பழமும் அறுக்கலாம், பல கொலை பலரை கொலையும் செய்யலாம் அப்படின்னு நம்ம வந்து பயன்படுத்துகிற விஷயத்தை பயன்படுத்துகிற முறையை வச்சுதான் இருக்கு அந்த ஃபோனை பயன்படுத்துறது. நமக்கு இஸ்லாம் கொடுத்த ஒவ்வொரு சுதந்திரத்தையும் நம்மளே நவீன வளர்ச்சியால தான் சீரழிக்கிறோம். இன்ஸ்டாகிராம் இந்த காலத்துல மிகப்பெரிய ஷைத்தானுடைய வலையே இதுதான். இன்ஸ்டாகிராம்ல தன்னுடைய வெட்கத்தை எல்லாம் இன்ஸ்டால்மெண்ட்ல விட்டுட்டு இருக்காங்க இந்த காலத்து பெண்கள். இப்படி ஒவ்வொரு விஷயத்திலுமே கலாச்சாரம் வந்து சீரழிஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. அந்த காலத்துல சஹாபியா பெண் சஹாபியா பெண்களும் சரி ஆண்களும் சரி எல்லா விஷயத்திலும் வந்து சிறந்து விளங்குனாங்க. உம்மு ஹமாரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து உஹது போர்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உயிரை காப்பாற்ற தன் உயிரும் பாராமல் போராடினாங்க. பெண்களுக்கு வந்து ஜிஹாதா வந்து கடமை இல்லை என்றாலும் அவங்களோட உயிரை காப்பாற்றணும் அப்படின்னு வீரத்தாலும் தைரியத்தாலும் வந்து செயல்பட்டாங்க. ஆனா இப்ப வந்து நம்ம அவங்க வந்து உயிரை காப்பாற்றுறதுக்கு வாளை எடுத்தாங்க. இப்ப நம்மளை நம்மளே சீரழிச்சுக்கிறதுக்காக நம்ம என்ன எடுக்கிறோம்? போனை தான் எடுக்கிறோம். அந்த போன் மூலியமா நம்ம சீரழிஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். அடுத்து சுமையார் ரலியல்லாஹு அன்ஹு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஈட்டி முனையிலிருந்து கூட என் இறைவன் ஒருவனே என்று உறுதியாக இருந்தாங்க. அடுத்து ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா வந்து தன் கணவன் கணவன் கூட இன்னொரு அந்நிய ஆண்கள் இருக்கிறாங்க அப்படின்றதுக்காக நான் தன்னுடைய அழகை வந்து மறைச்சி மூதாட்டியா போனாங்க. அதாவது அவங்களோட கணவருக்கே அவங்களுக்கு தெரியல, அடையாளம் தெரியாத அளவுக்கு தன்னுடைய அழகை மறைச்சு அழகை மறைச்சிட்டு அவங்க வந்து மூதாட்டி மாதிரி போனாங்க. அப்ப இந்த காலத்து பெண்கள் என்ன பண்றாங்க, நம்ம அழகா இல்லைன்னாலும் வயசான வயசானவங்களா இருந்தா கூட இந்த இன்ஸ்டாகிராம்ல எப்படி போட்டுக்கிறாங்க, இந்த ஸ்னாப் சாட்னு ஒண்ணு வச்சு தன்னை வந்து அழகாவும் நல்ல கலராகவும் காட்டிக்கிறாங்க. ஐஷா ரலியல்லாஹு வந்து வந்து அறிவியல்ல சிறந்தவங்களா அப்ப இருந்தாங்க. இப்படி இவங்க எல்லாரும் பாடுபட்டு காத்து வந்த கலாச்சாரத்தை தான் நம்ம நவீன விஷயங்களால சீரழிச்சுக்கிட்டு இருக்கோம். கலாச்சாரத்தை நிலைநாட்டுவது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அல்லாஹ் தன்னுடைய கலாம் குர்ஆனில் கூறுகின்றான். கலாம் ஷரீஃபின் மூலமாக சொல் சொன்னதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிமுறையை பின்தொடர்ந்து தான் இஸ்லாமிய கலாச்சாரமா இருக்கு. இஸ்லாம் நமக்கு எல்லா விஷயத்தையும் சொல்லி கொடுத்திருக்கிறது. ஆனா இந்த நவீன அனாச்சாரம் என்பது சுதந்திரம் என்ற பெயரில் எல்லையை கடந்து நடக்கும் ஒழுக்கம் குறைந்த நடத்தையை உருவாக்குகிறது. ஆடை, நடத்தை, உரையாடல் ஆகிய அனைத்தும் இஸ்லாமிய பண்புகளை சீர்குலைக்கிறது. ஹயா என்னும் வெட்கத்தை விட்டு வெகு தூரம் நம்மை தள்ளுகிறது. பாவச்செயல்களை எல்லாம் ட்ரெண்ட் என சொல்லி ஒட்டுமொத்த மனிதர்களையும் பாவத்தின் பக்கம் ஈர்க்கிறது. பண்றதே பாவம், ஆனா என்ன சொல்லிக்கிறது, இந்த காலத்துல ட்ரெண்ட் அதுதான் அப்படின்னு சொல்லிக்கிறது. அந்த காலத்துல உள்ளவங்களே நம்ம பசங்களை வளர்க்கும் போது இந்த காலத்துக்கு தகுந்தாப்புல மாறி மாறி தான் வளர்க்குறாங்க. இந்த காலத்துல இப்படி தானே இருக்கு, இந்த காலத்துல இப்படி தானே இருக்குன்னு சொல்லி வளர்க்கக்கூடாது. அந்த காலத்துல எப்படி இருந்துச்சோ அதே பிரகாரம் அந்த இஸ்லாமிய கலாச்சாரத்தை கொண்டு வந்து வளர்த்தாவே போதும். நம்ம அல்லாஹ் தாலா வந்து இந்த காலத்துக்கு நம்ம தகுந்தாப்புல மாற சொல்லி சொல்லவே இல்லை. ஒவ்வொரு விஷயத்துலயும் அதைத்தான் அப்படியே சொல்லி சொல்லி தான் வளர்க்குறாங்க. இந்த காலத்துல இப்படிதானே இருக்காங்க, பரவாயில்ல இருந்துட்டு போட்டு, இந்த காலத்துல இப்படிதானே அப்படின்னு சொல்லி அவங்களே விட்டுடுறாங்க பெற்றோர்களே. இஸ்லாமிய நவீன வளர்ச்சிக்கு எதிரான இஸ்லாமிய நவீன வளர்ச்சிக்கு எதிரானதல்ல, மாறாக மரியாதையுடனும் ஒழுக்கத்துடனும் ஈமானுடன் வாழ சொல்கிறது. தவறான ட்ரெண்டை பின்பற்றும் முன் தெளிவான சுண்ணாவை பாருங்கள். மனிதர் உருவாக்கிய பாரம்பரியம் மாறலாம், அல்லாஹ் அளித்த க அல்லாஹ் அளித்த கலாச்சாரம் நிலைத்தது. இன்ஷா அல்லாஹ் அனாச்சாரத்தை விட்டு பாதுகாத்து கலாச்சாரத்தை பின்பற்றி வாழ அல்லாஹ் தாலா அருள் புரிவானாக. வாரே தஹ்வான் அலி அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.